Hello guys, welcome to my channel. நடிகர் அஜித் குமார் நடிச்சிட்டு வந்துருக்க குட் பேட் அக்லி இந்த படம் வந்து வர்ற பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுற மாதிரி படக்குழு வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாமா. இப்போ அஜித் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு படம் எடுத்தார் அப்படின்னா 2 வருஷம் ஆயிடுது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப வந்து விரும்புறதில்ல. லைஃப்பை என்ஜாய் பண்ணுற மூடில் பார்த்தீங்கன்னா அஜித் இருக்கார். இந்த நிலைமையில இந்த படத்துக்கு காம்படிஷனை பார்த்தீங்கன்னா ttf வாசனோட மஞ்சள் வீரன் படம் வந்து ரிலீஸ் ஆகுதாம்மா. யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ttf Vasan உங்களுக்கு தெரியாமல் இருக்காது, தெரியாதவங்களுக்கும் சொல்கிறேன். இவர் பார்த்தீங்கன்னா யூடியூப் மூலியமாக வந்து பிரபலமானவர் தான் நம்ம ttf Vasan. இவருக்கு 2K kids followers பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்காங்க. ஃபேன் பேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்கிறாங்க. இவர் மஞ்சள் வீரன் பண்ணுற படம் வந்து எட்டு வந்துருக்காரு. இந்த படமுமே பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு காம்படிஷனாக பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறாராமா. இப்போ யூடியூப்பில் வந்து ஒரு டாக் வந்து போயிட்டுருக்கு, அஜித்துக்கு ttf Vasan வந்து காம்படிஷனாக அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை வந்து போயிட்டுருக்கு.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோடய கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.